ஹாய் தோழிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ வீக்ஸ் மேலேயே வந்து ஆயிடுச்சு. வீடியோ போடவே வந்து முடியல. இடையில வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்து போயிட்டு, ஸோ அதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப சோம்பேறித்தனமாக வந்து மாறிடுச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும்னு நினைப்பேன். அது ஆனால் அன்னன்னைக்கான வேலையை வந்து அன்னன்னைக்கு முடிச்சிடுவேன். ஸோ இன்றைக்கி பண்ணக்கூடிய வேலையை நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நினைக்க மாட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் வந்து நம்மளுடைய அந்த டைம் டேபிள் மாறும்போது அப்படியே டோட்டலாக வந்து எல்லாமே மாறிடுச்சு. நிறையா வேலை பெண்டிங் இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இந்த சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாதுன்றதை நான் கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒன் வீக்கில் தான் வந்து திங்க் பண்ணவே ஆரம்பித்தேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும்போது அப்படியே வந்து டோட்டல் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிடுது. அப்புறம் வந்து நமக்கே வந்து நிறைய ஒர்க் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னாலே பண்ணுறதுக்கு மனசே வந்து வரமாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ வேணாலும் டைம் இருக்கோ அந்த நமக்கான டைமை எடுத்துக்கணுமே தவிர்த்து இப்போ பண்ணிடலாம் அப்போ பண்ணிடலான்னு வந்து தள்ளி போடக்கூடாதுன்றதை கிட்டத்தட்ட அந்த ஒன் வீக்கில் தான் வந்து டிசைட் பண்ணேன். இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சரி ஓகே ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து உடம்பு சரியில்லை. அந்த டைமில் எதுவும் பண்ண முடியலன்னா ஓகே, நான் அது அந்த டைமில் கொஞ்சம் நல்லா படுத்து படுத்து தூங்கிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சுத்தமாக வந்து நம்மளோட டைம் டேபிளே வந்து சேஞ்ச் ஆகிட்டு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வீடை வந்து ஒரு மாதிரி தெய்வீகமாக டெய்லி வந்து விளக்கு பொருத்தணும். காலையிலையும் விளக்கு வந்து ஏற்றிடுவேன் மறக்காமல், ஈவினிங்கும் மறக்காமல் விளக்கேற்றி எனக்கு வந்து கொஞ்சம் நேரமாவது சாமி கும்பிட்டா தான் அந்த டே வந்து எனக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஒரு நாளாவது காலையில் பார்த்திங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் லேட்டாக எழும்பிட்டோம், ஸோ பண்ண முடியல அப்படின்னா எனக்கு வந்து மனசு உறுத்திட்டே வந்துருக்கும். அதனால் எப்போவுமே நான் அந்த வீட்டை வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக வந்து வச்சுருக்கணும், ஒரு மாதிரி நல்லா தெய்வீகமாக வச்சுருக்கணுன்றதை எப்போவுமே வந்து பண்ணிகிட்டே வந்திருப்பேன். ஆனால் அந்த கிட்டத்தட்ட இந்த ஒன் வீக்காக வந்து சுத்தமாக எதுவுமே பண்ணல. அது அப்படி சாமி கும்பிடாததுக்கு சாமியும் கும்பிட்றதில்ல, ஒரு விளக்கும் ஏற்ற முடியல. ஏன்னா வந்து முடியாமல் அந்த சோம்பேறித்தனம் ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து வீட்டில் ஏதோ வந்து அடைஞ்ச மாதிரி வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பரவாயில்ல, என்ன ஒரு ஃபீவர்லாம் வந்து பெரிய மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே எழுந்திரிச்சி இல்லை நம்ம வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா முடியலன்னு சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து நமக்கு படுத்துகிட்டே தான் இருக்க தோணிடுது. வீட்டில் எதுவுமே பண்ண முடியல. ஒரு எனக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விளக்கு பொருத்தலைனாலே எனக்கு வந்து எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி கஷ்டமாக வந்து இருக்கும். என்னடா இன்றைக்கி முடியலையே அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருக்கும். அப்புறம் சரி ஓகே நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு எந்திரிச்சி ஃபீவரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில் வந்து தலை குளிச்சுட்டு, ஏன்னா எனக்கு வந்து அந்த சுடு தண்ணியில் குளிக்க குளிக்க இன்னும் ரொம்ப சோம்பேறித்தனமாக வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு பொதுவாகவே வந்து சுடு தண்ணியில் வந்து குளிக்கிறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எவ்வளோ ஃபீவர் காய்ச்சல் இருந்தாலும் நான் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில் தான் குளிக்க ஆசைப்படுவேன். எனக்கு இந்த இது பிடிக்கவே பிடிக்காது. அதனால் மறுபடியும் சரி ஓகே நம்ம நம்ம வழியில் போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால நல்லா வந்து ஷவரை ஓப்பன் பண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்க தண்ணியில் தலையை குளிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு போயிட்டு சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா சாமிக்கு பழைய பூவெல்லாம் எடுத்து, ஏன்னா ஏதாவது இந்த பூஜை ரூமில் பழைய பூவோடையே சாமி இருந்தது அப்படின்னா ஏதோ வந்து ஏதோ களை இழந்த மாதிரியே வந்து இருக்கும். அதனால் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பூ வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். அதனால் வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து சாமிக்கு பூவெல்லாம் மாற்றி விளக்கெல்லாம் ஏற்றி நம்ம அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த காய்ச்சல் வந்து எனக்கெல்லாம் எங்கே போணுச்சுனே வந்து தெரில. அதுக்காக எல்லாருமே வந்து அப்படி ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு வந்து செட் ஆகிக்கிச்சுன்றதுனால எனக்கு ஒன்றும் தெரில. சப்போஸ் நான் குளித்து மறுபடியும் ரொம்ப ஹெவியாக ஃபீவர் வந்துருந்தா கஷ்டம்தான். நான் குளிச்சுன்றதுக்காக நீங்களும் அவ்வளோ ஹை ஃபீவரில் போயிட்டு யாராவது வந்து தலைக்கு வந்து பச்சை தண்ணியில் வந்து குளிச்சிடாதீங்கப்பா, அதையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு வந்து பச்சை தண்ணியில் குளித்தா கொஞ்சம் சரியாகும்னு தோணுச்சு. அதனால் வந்துட்டு எனக்கு எப்போவுமே வந்து தலைக்கு எண்ணெய் வச்சதோடு இருந்தாலே நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஏதோ காய்ச்சல் வந்த பிள்ளை மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவேன். எனக்கு தலையில் எண்ணெய் வைக்கிறது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பிடிக்காது. அது எண்ணெய் வச்சதோடு காய்ச்சல் வேறு வந்துட்டு அதனால் தலைக்கே குளிக்கலை. அதனால் எனக்கு தலை குளித்ததுமே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அதனால் நல்லா போய் குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் பொருத்துனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடே ஒரு மாதிரி நல்லா மங்களகரமாக அந்த சாம்பிராணி வாசம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ வந்து நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம வந்து சூப்பராக ஓகேவாயிடுவோம், நல்லா ஆக்டிவாக வந்து மாறிடுவோம். நமக்கு முடியல முடியலன்னு படுத்திருக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்கிறது ஏதோ மூதேவி வந்து அடைஞ்ச மாதிரி வந்து இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு வாரமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஏனோ தானோன்னு குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க ஸ்கூல் போகிறவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணுமேன்றதுனால ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏனோ தானோன்னு சமைச்சு கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் அப்படி போட்டுட்டு பசங்க வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்ருந்தேன். நான் எப்போவும் அப்படி பண்ண மாட்டேன். ஸோ அதனால் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எழுந்திரிச்சி நம்ம வழியில் நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சரியாயிடுது. எனக்குமே நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மைண்டே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபீவரோ காய்ச்சல் என்ன வந்தாலும் பரவாயில்ல, டாக்டர்கிட்ட போய்க்கலாம், டேப்லெட் போட்டுக்கலாம். ஆனால் வந்து திரும்பி போய் படுத்துடக்கூடாதுன்றதை மட்டும் நான் நல்லா வந்து இது பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து முடியல முடியலன்னு படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை ரொம்ப தான் வந்து ஒரு மாதிரி முடியாமல் வந்து ஆக்கிடுது. பரவாயில்ல இது என்ன பண்ணும், அவனுக்கு என்னென்னமோ வருது, நமக்கு ஜஸ்ட் ஒரு ஃபீவர் தானே அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு ஒரு டேப்லெட்டையோ இல்லை ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ஒரு இன்ஜெக்ஷனையோ போட்டு அதை ஒன் டே மட்டும் நல்லா இன்ஜெக்ஷன் டேப்லெட் போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் வந்து அந்த ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிஜமாவே வந்து ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாகவும் மைண்டு வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஏன்னா கூட வந்து யாராவது நமக்கு இருந்தாங்கன்னா, ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தாங்கன்னா, பேசுகிறதுக்கு யாராவது இருந்தால் நமக்கு எதுவும் தெரியாது. நம்ம அப்படி நம்ம மட்டும்தாங்கிறப்போ பேசுகிறதுக்கு யாரும் கிடையாது, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாதா. ஸோ நமக்கு ஒரு ஒரு சுடுதண்ணி வச்சுக்கணுன்னா கூட நம்ம தான் போய் வச்சுக்கணும். அப்படிங்கிறப்போ அதுவே வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்ல ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து இருந்தது. இல்லை இல்லை நம்ம நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம குழந்தைங்கள நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரிஸ்காக வந்து மாறிடுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடியலன்னு சொல்லிட்டு யாரும் வந்து படுத்துறாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து அப்படியே வந்து பறந்து வந்து போயிடும்.
இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் வீக்காக நல்லாவே சாப்பிடவே இல்லைங்க. வாய்க்கு ரொம்ப ஒரு மாதிரி வந்து இருந்துச்சு. எனக்கு ஏதோ திடீர்னு வந்து சோளா பூரியும் சன்னா மசாலாவும் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக வந்துருந்துச்சு. சரி ஓகே பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு அதே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து சோளா பூரியும் அப்படியே நைட்டுக்கே வந்துட்டு வெள்ளை சுண்டலும் வந்து ஊற வந்து வச்சுருந்தேன். சன்னா மசாலாவும் சோளா பூரி வந்து போட்டேங்க. அது ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒரு ஒன் வீக்கே சரியாக சாப்பிடாம சாப்பிடும்போதே ஏதோ ரொம்ப இதமாக வந்து இருந்துச்சு. வெஜிடேரியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ஹோட்டலுக்கு போனால் ஆர்ட்ரு பண்ணுற மொதல் விஷயம் வந்து சோளா பூரி சன்னா மசாலாவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து நான் அப்படி இல்லைன்னா மஷ்ரூம் கிரேவி, இந்த ரெண்டு தான் நான் மேக்ஸிமம் எங்கே போனாலும் ஹோட்டல்னு போனாலே நான் வந்துட்டு இதை தான் வந்து ஆர்ட்ரு பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப என்னோடய ஃபேவரட்னு கூட வந்து சொல்லலாம். சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து கிச்சனை வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா கையோடய க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ தாங்க, இதோட முடியுது. இனிமேல் வந்து அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இருக்கக்கூடிய கண்டென்ட்டில் வந்து வீடியோ போடுறேன். மறுபடியும் நம்ம வீடியோக்கு எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.